நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொன்னோம். கடைசியில் சாரதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பாத பூஜையில் கலந்துக்கிறாங்க. பார்த்தா நம்ம பாரதியே வந்து அவங்கள வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஐயர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்னம்மா இன்னுமா அவங்க மாமியார் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், சார் இந்த வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. யோ என்னையா எதுக்கு எடுத்தாலும் மாமியார் மாமியார்னு சொல்லிக்கிட்டு இருக்க, வரமாட்டாங்களா, முன்ன பின்ன ஆகத்தான் செய்யும், நீ ஆரம்பி அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கிட்டு இருந்து பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, அழகர் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்க சாரதா வந்து கூட்டு வர மாதிரி தான் காட்டுறாங்க. கூட்டு வந்தானே வாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இல்லைப்பா நீ போய் பார்த்துட்டு வா, நான் பின்னாடி வழியாக வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, பின்னாடி வழியாக வர போகிறீங்களா, சும்மா வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா நான் வந்தது யாருக்குமே தெரிய வேண்டாம், நான் கூட்டத்தில் ஒரு ஆளாக வந்து அந்த பூஜையை பண்ணி முடிச்சுட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு ஆதி உங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ தவம் கிடக்குறான், நீங்கள் என்னடானா கூட்டத்தில் ஒரு ஆளாக இருக்க போகிறேன்னு சொல்கிறீங்களே, வாங்கம்மா நீங்கள் தான் முன்னாடி நின்று இந்த பூஜையை நடத்தணும், இந்த பூஜையே வந்து உங்களை வச்சு தான் நடக்க போகுது, நீங்கள் என்னடானா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா என்னால் வர முடியாது, நான் வந்து அவங்களோட வாழ்க்கையை விட்டு விலகி இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் சரியா, அதனால் எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ இதுக்கு ஒத்துக்கிட்டேன்னா நான் வரேன்ப்பா, இல்லைன்னா நான் வந்து வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்காக தான் அந்த பூஜையை ரெடி பண்ணாங்க, கடைசியில் நீங்களே இல்லாமல் பூஜை பண்ண சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் இருக்கேன்ப்பா இருப்பேன், ஆனால் வந்து கூட்டத்தில் ஒரு ஆளாக இருந்துட்டு பூஜையை முடிச்சுட்டு கிளம்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நான் வந்து சொல்கிறதுக்கு நீங்கள் வந்து ஓகே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுக்கு ஓகே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா கேட்குறாங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு டைம் ஆதியை வந்து பார்த்துட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, அவன் வந்தால் என்னை வந்து விடமாட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நான் மனசுக்குள்ளே நினைக்காங்க, அதுக்கு தாம்மா நான் வந்து உங்களை பார்க்க சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், சரிப்பா நீ சொல்கிறதுக்கு நான் ஒத்துக்கிறேன், ஆனால் நான் ஒன்று சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆதி வந்து என்னை பார்த்தா திருப்பி வந்து போக விட மாட்டான், அவங்ககிட்ட இருந்து பேசி என்னை போக வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அழகரும் சரிம்மா அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தா அறிவு ஸ்வேதா பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இப்படி வந்து தனியாக அந்த கிழவி வந்து நம்மக்கிட்ட சிக்குச்சு, அப்படி இருக்கும்போது கடைசியில் அவளோட கதையை முடிக்க முடியாமல் போயிடுச்சேப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே காரணம் வந்து அந்த அழகர் தாம்மா, அந்த அழகர் இருக்கிறனால தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அவனா, அவனும் சரிதான்ப்பா, அவனும் நம்ம மாமாக்கு ஈக்குவலாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஆனால் இதுக்கு மேலே வந்து அவன் சாரதா விட்டு வச்சுருந்தா சரிப்பட்டு வராது, உடனடியாக வந்து அந்த தர்மலிங்கத்துக்கு கால் பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பார்த்தா அவர் வந்து கோயிலில் இருக்கார். என்ன சார் சாரதா முடிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் முடிக்கலை, உனக்கு தான் இந்த வேலை வந்திருக்கு, நீ தான் அந்த கோயிலில் வச்சு சாரதா கதையை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நான் கதையை முடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோ கூட வந்து அந்த ஆதியும் அழகர் இருக்காங்க, பார்த்து பண்ணியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் 2 பேருமே எனக்கு எதிரி தான் சார், 2 பேருமே வந்து என் 2 கண்ணில் விழுந்துட்டு என்னை உறுத்திக்கிட்டு இருக்காங்க, 2 பேருமே சும்மா விட மாட்டேன், பாருங்கள் அந்த சாரதாவோட கதையை எப்படி முடிக்கிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து ஃபோனை வைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா எல்லாமே பூஜையெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடத்துக்கு வந்து சாரதா கடைசி வரைக்கும் வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே இப்போ அந்த இவர் வந்து சொல்கிறாரு, பூசாரி வந்து சொல்கிறாரு, என்னம்மா இந்த ஃபங்க்ஷனே வந்து மாமியாரை வச்சு தான் நடத்துது, கடைசியில் அவங்களே வரலைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாட்டி வந்து கேட்காங்க, யோ அதுக்கு தான் ஏதாவது ஒரு பரிகாரம் ஏதாவது வச்சிருப்பேல பண்ணியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரிகாரமெல்லாம் இல்லைம்மா, நம்ம ஏதாவது பண்ணிட்டு தப்பு பண்ணால் பரிகாரம் பண்ணலாம், நம்ம எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேறு ஏதாவது ஒன்று யோசிச்சு பண்ணுங்க பூசாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அழகர் வந்து சொல்கிறாங்க. உடனே பூசாரி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. சரி 10 பேர், அதாவது வந்து 10 பேரம்பேத்தி எடுத்தவங்கள கூட்டுவாங்க, அவங்க ஆசீர்வாதம் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டக்குன்னு இருந்தால் எங்கள் பாட்டி இருக்குது, இதே மாதிரி இன்னும் 9 பேரை கூட்டு வரேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து அந்த இடத்துல போகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க ஆண்டாள் இருக்காங்கல்ல, அவங்க சொல்கிறாங்க, பூசாரி கொஞ்சம் அமைதியாக இருங்க, என் ஹஸ்பண்ட் போயிருக்கார்ல பாருங்கள் எத்தனை பேரை கூட்டு வரான்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அது அவ்வளோ ஒன்றும் சாதாரண காரியம் கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா அழகர் போய் நம்ம சாரதா கிட்ட பேசுகிறாங்க. வாங்க பேசியாச்சு, இப்போ வந்து நிறைய பேர் வருவாங்க, ஒரு 10 பேர், அவங்களோட சேர்ந்து வந்து நீங்கள் பாரதிக்கு வந்து தீர்த்தம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அழகர் அங்கிட்டு வந்து நிறைய பேர்த்த ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னம்மா லேட் ஆயிடுச்சு, இன்னும் ஆளை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல பூசாரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா இருங்க பூசாரி, என் ஹஸ்பண்ட் எப்படி வரான்னு பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தா அழகர் வந்து அங்கிட்டிருந்து பார்த்தா டக்குன்னு சாரதா அந்த குரூப் எல்லாத்தையுமே வந்து கூட்டு வர மாதிரி காட்டுறாங்க. பார்த்தீங்களா, நீங்கள் 10 பேர் தான் கேட்டீங்க, என் பேராண்டி எத்தனை பேரை கூட்டு வரான்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சரி வந்துட்டீங்களே, 4 பக்கமும் தீர்த்தத்தை தெளித்து ஒவ்வொருத்தவங்களாம் வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தா சாரதாவும் இருக்காங்க. சாரதாவும் அதில் வந்து கூட்டத்தோட கூட்டமாக நின்றுட்டு மூஞ்சியை மறைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பூசாரி வந்து சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா மூஞ்சியை மறைச்சிக்கிட்டு தீர்த்தமெல்லாம் பண்ணக்கூடாதுமா, நீங்கள் வந்து மூஞ்சியை எடுத்துகிட்டு தாம்மா பண்ணணும், நீங்கள் யாரும் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க பூசாரி. சாரதா வந்து ஷாக்காகி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.